இப்ப நவோதயா பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு பள்ளி வித் ஹாஸ்டல் யாருக்குன்னு சொன்னால் எஸ்சி எஸ்டி கிராமப்புற மாணவர்களுக்காக ஹாஸ்டலோடு இந்தியா முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் இருக்குங்க. அதுல ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல மன்மோகன் சிங் ஆட்சியில கொண்டு வந்தது. ஆனால் தமிழகம் நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அங்க மும்மொழி இருக்கிறதுனால. பக்கத்துல இருக்கிற விழுப்புரத்துல உண்டு, ஐ மீன் பாண்டிச்சேரியில உண்டு, விழுப்புரத்துல கிடையாது. விழுப்புரம் எம்பி விசிகாவின் ரவிக்குமார் என் தொகுதிக்கு வேணும்னே அறிக்கை விட்டதும் உங்களுக்கு வேணா என்னால தர முடியும். சோ இப்படி இருக்கிற நிலைமையில அந்த பள்ளி இப்ப இன்னொன்னு என்ன சொல்றாங்க, நம்ம அரசு பள்ளியில மாணவர்கள் ரெண்டு மொழி படிக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க, அவங்களால மூணாவது மொழி படிக்க முடியாதுங்கிறாங்க. இந்த நவோதயா பள்ளிகள்ல இருந்து முடிச்சு வர்ற மாணவர்கள் பிளஸ் டூல வெளியில வந்தவங்கள்ல எத்தனை பேரு I mean NEET, I A S entrance, அதுக்கப்புறம் ஐஐடி ஜி பாஸ் பண்ணாங்கன்னா எண்பத்தி மூணு பர்சன்ட் பாஸ் பண்றாங்க. தமிழ்நாடு அரசு பள்ளியிலிருந்து வெளியில வந்தவங்க பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் பாஸ் பண்றாங்க. சோ மொத்தமே மூணுல இருந்து பத்து பேர் தான் நீட்டுக்கு முன்னாடி பாஸ் பண்ணாங்க. இப்ப அந்த ஏழரை சதவீதத்தால பல பேர் சேர்றாங்க. சோ கல்வி தரத்தை, அதுவும் சமச்சீர் கல்வின்னு வந்து சிதைத்தாச்சு. இப்ப இதையெல்லாம் பேசாம மொழி பிரச்சனைக்கு கொண்டு வரீங்க.